ஹரிஓம். கோவிலுக்கு நம்ம எல்லாம் போகிறோம். இந்த கோவில்களில் நிறைய பேர் சுவாமி கும்பிட்றத நம்ம பார்த்து ஆச்சரியப்பட்டிருப்போம். என்ன பண்ணுவாங்கன்னா, சுவாமி கிட்ட போய் இப்படி இப்படி பண்ணுவாங்க. சுவாமியை வணங்குறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. இது நம்ம வீட்டில் பெரியவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது என்ன முறை அப்படின்னா, நமஸ்கார முத்திரை. இது ரெண்டு கையும் நமஸ்காரம் பண்ணி சுவாமியை மனமுருகி பிரார்த்தனை பண்ணுறது தான் ஹிந்துக்களோட ஒரு பழக்கம். பிற்காலத்தில் நம்ம மற்றவர்களை யார் யாரை பார்த்து நம்ம இந்த மாதிரி பண்ணுறது சரியில்லை. இப்படி இப்படி பண்ணுறதுக்கு எந்த அர்த்தமும் கிடையாது. சுவாமியை இரு கைகளையும் கூப்பி சரணமடைந்தேன் சொல்லக்கூடிய அந்த பழக்கத்தை நாமும் பழகுவோம், நம்முடைய குழந்தைகளுக்கும் பழக்கி வைப்போம். நன்றாக குரு வாழ்க, குருவே துணை.